ஸ்வரூப நிரூபண ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான ஆவணி மாத கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இந்த மாதத்திலே உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே யோக பலன் தரப்போகிறது. அதாவது வெளிநாடு சம்பந்தமாக படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவை அனைத்திலுமே யோக பலன் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி நடக்கும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் மாறும். காரிய தடை, தடங்கள், தாமதம் அனைத்தும் மாறும். இதுவரைக்கும் காரிய தடை இருந்தது. எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு மெதுவான போக்கு. நம்ம எப்படி தான் அதுக்காக பிரயத்தனப்பட்டாலும் நமக்கு அது தடையாகி கொண்டே இருந்தது. அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அனைத்து விஷயங்களுமே வேகம் எடுக்கும். உங்கள் ராசிநாதன் ஏற்கனவே சந்திரன் ஏற்கனவே ரொம்ப வேகமான ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெற்றது. அப்போது மனதிலே எழக்கூடிய அனைத்து விஷயங்களுமே சக்சஸ் ஆகும். மனதில் தோன்றக்கூடிய அனைத்து காரியங்களில் ஈடுபட்டாலும் நீங்கள் அதிலே வெற்றி அடைவீர்கள். அதே நேரத்தில் குடும்பத்திலே மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலே உற்றார் உறவினர்கள், குழந்தைகள், மனைவி, தாய் தந்தையர் இவர்களுடன் இருந்து வந்த சிறு சிறு மனக்கசப்புகள் அனைத்துமே மாறி அந்த பிரிவினைகள் ஒன்றிணையக்கூடிய யோக பலனை தரும். உற்றார் உறவினர்கள், நண்பர்களால் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது உற்றார் உறவினர்கள், சமூகத்தில் அனைத்து இடங்களிலுமே உங்களுக்கு செல்வாக்கு நிலை உயரக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. உங்களுடைய செல்வாக்கு நிலை உயரும். மேலும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் காரிய தடை, தாமதம், தடங்கள் இருந்து வந்தவர்களுக்கு அந்த காரிய தடை, தாமதம், தடங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி வெற்றியான ஒரு அமைப்பை தரப்போகிறது. எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அதே போல் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சிறப்பாக இயங்குகிறது. சுகத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதாவது சுகத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகன சுகங்கள் கிடைக்கப்பெறும். மருத்துவ செலவுகள் நின்றுவிடும். அதாவது மருந்து வகைகளுக்கான செலவுகளும் இனி இருக்காது. அதே போல் உங்களுக்கு பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்பட போகிறது. அதாவது கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த கால்நடை வளர்ப்பு விற்பனையால் நல்ல லாபம் கிடைக்கப்பெறும்.
அதே போல் கால்நடையை வைத்து ஒரு தொழில் செய்பவர்கள், மண்ணை வைத்து விவசாயம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வியிலே மேன்மை, கல்வி விருத்தி ஏற்படும். கல்வியிலே எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகவும் பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். ஆய்வு கல்வி, ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபட்டவர்களுக்கு அந்த ஆய்வு ஆராய்ச்சியிலே முடிவு தெரியும். பிரயாணங்கள் இருக்கும், வெளிநாட்டு பிரயாணங்கள் இருக்கும். அதே நேரத்திலே உங்களுக்கு இங்கேயும் பிரயாணங்கள் அடிக்கடி தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, அல்லது ஒரு கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது, விசேஷ காரியங்களுக்கு சென்று வேடிக்கை விளையாட்டுகளில் கலந்து கொள்வது, அதன் மூலம் ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்பத்திற்கு கிடைப்பது, இது போன்ற நல்ல யோக பலன்களை காட்டுகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு போட்டி பந்தயங்களிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது நீரினால் வருமானம் கிடைக்க யோக பலன் உண்டு. அதாவது அன்றாடம் வியாபாரமாகக்கூடிய பொருள் விற்பனை, அன்றாடம் வியாபாரமாகக்கூடிய பொருளை உற்பத்தி செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல தன லாபம் கிடைக்கப்பெறும். ஏனென்றால் உங்களுக்கு இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் உச்ச அமைப்பிலே இருந்து அந்த பலனை தருவதனால நீதிமன்ற வழக்குகளில் இருப்பவர்கள், நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் நிலுவையில் நின்று இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் போகிறது. மனதிலே இருக்கக்கூடிய தீராத கவலைகள் மாறக்கூடிய யோகா அமைப்பை தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மனதிலே ஒரு விதமான தீராத கவலையும் பயமும் இருந்தவர்களுக்கும், அதாவது எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் தவறான ஒரு விஷயத்திலே நம்ம கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட நமக்கு இதுவரை பழி பாவம் தானாக தேடி வந்தது, இனி அது நம்மை விட்டு விலகக்கூடிய யோக அமைப்பை தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து காத்திருப்பவர்கள், அந்த வெளிநாட்டு பிரயாணம் இதுவரைக்கும் தடைப்பட்டது எல்லாமே இனி உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். அதாவது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரத்தை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலையும் அதே போல் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டு மட்டுமல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்திலும் இடமாற்றம், நாடு மாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற யோக பலனையும் தரும். அதாவது நீங்கள் ஒரு நாட்டிலிருந்து அடுத்த நாட்டிற்கு நீங்கள் உத்தியோகம் செய்வதற்காக முயற்சி செய்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உத்தியோகத்திற்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணி தடை இருந்ததோ அவங்க எல்லாருக்குமே நல்ல யோக பலன் தரும். அதே நேரத்தில் கடன் தொல்லை, மன பிரச்சனை, மனது ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாற்றத்துடன் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்தவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்திலே நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் ஏற்படும். அதன் மூலம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் மாறி தெளிவான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு யோக பலன் தரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் நின்று யோக பலனை தருகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு 5 குடையவன், மேலும் உங்கள் ராசிக்கு 10 குடையவனுமான அந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலே நின்று நல்ல யோக பலனை தருகிறார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அதே போல சந்திரன் 11ஆம் இடத்திலே நின்று லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானத்தில் நின்று உச்சம் பெற்று இருப்பதாலும் இந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு யோக பலன், மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் யோக பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது உங்களிடத்தில் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். தாய் சம்பந்தமான கவலைகளில் இருப்பவர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். இதுவரை உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள், அதாவது தேவையில்லாத வார்த்தைகளால் சண்டை சச்சரவு ஏற்பட்டு இருந்த பிரிவினைகள் அனைத்தும் மாறி ஒன்றிணையக்கூடிய யோக பலனை தரும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரக்கூடிய மாதிரியும் இருந்த பிரச்சனைகள் சரியாகி இணையக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறது. இந்த ஆவணி மாதம் கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன், தன லாபம் எதிர்பாராத அளவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஆடை ஆபரணம், தங்கம், நவரத்னம் போன்ற சேர்க்கை இவை அனைத்தும் தரக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.